முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைப்படி விழுப்புரத்தில் நடைபெற்று வரும் குரூப்-4 தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகளில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றுள்ளனர். தமிழகத்தில் காலியாக உள்ள அரசு பணிகளுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு நடத்தப்பட்டு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உள்ளிட்ட 5451 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப்-4 தேர்வு வரும் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இத்தேர்வுக்கு ஏழை எளிய இளைஞர்கள் தயாராகும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி விழுப்புரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் விழுப்புரத்தில் குரூப்-4 தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அடுத்த மாதம் 31ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த பயிற்சி வகுப்புகளில் விழுப்புரம், திண்டிவனம், செஞ்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள குரூப்-4 பணி காலியிடத்திற்கு இலவச பயிற்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் ப்ரொஜெக்டர்ஸ் போன்ற மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்தி நாங்கள் இந்த கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. இந்த மக்களிடையே பெரிய வரவேற்பு இருக்குது. இதே போன்ற வகுப்பில் பல மாணவர்கள் தேர்ச்சி பெற்று இம்மாவட்டத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். இது போன்ற வகுப்புகள் நடத்துவதற்கு எங்களுக்கு மிகவும் வழிகாட்டுதலாகவும் ஆணையமிட்டுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நன்றிகள்.
குரூப்-4 தேர்வுக்கு தயாராகும் வகையில் தங்களுக்கு சிறப்பான பயிற்சி அளிக்க நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு அரசு மூலமாக இங்கே வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப்-4 எக்ஸாமுக்கு ஃப்ரீ கிளாஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை அமைத்து கொடுத்த தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
தமிழ்நாடு அரசு வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலிமா வந்து ஒரு கோச்சிங் கிளாஸை ஏற்படுத்தி எல்லாருக்கும் சேவை செய்து இதில் வந்து இதுன்னும் போது நவீன டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி சிறந்த முறையில் கோச்சிங் தராங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இங்கே வந்து ஃப்ரீயாக எடுக்கிறதால எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிற நிறைய ஸ்டாஃப்ஸ் வந்து நல்லா கிளாஸ் எடுக்கிறாங்க. எல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இலவச பயிற்சியில் நாங்கள் அனைவரும் பயன்பெற்று இருக்கிறோம். இதனால் முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.